மேலும் இன்றைய தினம் நல்ல ஒரு பாசங்கள், உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை.
பகிர்ந்து கொண்டு இன்றைய.
இன்றைய தினம் நீங்கள் உங்களது உண்மையான காதல் உணர்வை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் சிலருக்கு கல்வி மூலமாக அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நலன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் காத்திருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது வீடியோவை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. ஏற்கனவே ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் 15 மார்ச் 2022ங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் முதல் நாள்ங்க. இது ஒரு வளர்பிறையாகும். நமது ராசிக்கான பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக நமது கிரக நிலைகள் நமது ராசிக்கு எப்படி இருக்கிறது என்பதை அனலைஸ் செய்வோம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதில் புதிய நேர்மறை எண்ணங்கள் உருவாகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆமாங்க, இன்னைக்கு உங்களுடைய பாசிட்டிவான அணுகுமுறை, உங்களுடைய பாசிட்டிவான அப்ரோச் மூலமாக தான் இன்னைக்கு நீங்க மற்றவங்களை கவர முடியும். உங்களுடைய வேலைகளையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சு கொள்ள முடியுங்க. நேர்மறை எண்ணங்கள் தான் வெற்றிக்கு முதல் படிங்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு முதல் படி உண்டுங்க. வெற்றிகரமாக உங்களது பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள, உங்களது வாழ்க்கையை தரத்தை உயர்த்தி கொள்ள இப்பொழுது ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது எண்ணங்களை, உங்களது அணுகுமுறைகளை பாசிட்டிவாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த விதத்திலும் நெகட்டிவ் உணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி உச்சமடைந்துள்ளதால் மிகவும் ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எந்த தொழில் புரிவர்களாக இருந்தாலுமே உங்களுக்கு தன லாபங்கள் கிடைக்க இதன் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலரிடம் உங்களது காதலை உணரச் செய்து அவரையுடன் உங்களது காதலரை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களது காதல் வாழ்க்கை இனிமையாகிறதாக அமைய காதலை உங்களிடம் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். அதனை பகிர்ந்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் உங்களது உண்மையான காதல் உணர்வை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் சிலருக்கு கல்வி மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் மாணவர்கள் கல்வி பயிலும் நேரத்தில் சில விலை மதிப்பற்ற நேரத்தை வீணாக்கக்கூடிய வகையில் பொழுதுபோக்குகளில் ஈடுபட வாய்ப்புகள் உண்டு. அவ்வாறு செய்வதில் இன்றைய தினம் உங்களது நேரம் வீணாகும் என்பதால் மாணவர்கள் அதில் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் வீட்டு பெரியவர்கள் அதனை கண்காணிப்பது முக்கியம். இன்றைய தினம் உங்களது மாணவர்கள், உங்களது குழந்தைகள் படிப்பில் எவ்வளவு சுறுசுறுப்பாக நேரத்தை செலவிடுகிறார்கள் என்பதை நீங்கள் உணர்வதற்கு இன்றைய தினம் நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தில் வளர்ச்சி அதிகரிப்பதால் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காத்திருக்கிறது. குடும்பத்தில் திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் நடத்துவதற்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது.
இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்திலிருந்து வந்த இந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும். இன்றைய தினம் நீங்கள் வீடு கட்டும் பணி அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை சீரமைக்கும் பணிகளில் ஆர்வம் அதிகமாக காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் விலை மதிப்பற்ற அல்லது உங்களுக்கு மனதில் நீண்ட நாட்களாக பிளான் பண்ணி வைத்திருந்த சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பாக பணிபுரிவீர்கள். உங்களது திறமைகள் இன்றைய தினம் மற்றவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். உங்களது திறமைகள் இன்றைய தினம் பளிச்சென்று மற்றவர்களுக்கு தெரிய வரும் ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையும். புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இப்பொழுது வேலைவாய்ப்பு மனதிற்கு பிடித்தபடி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களது உத்தியோக பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். உங்களது தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரம் சிறந்த முறையில் முன்னேறக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்போது அமைந்துள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மேலும் இன்றைய தினம் நல்ல ஒரு பாசங்கள் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அவர் மீது நீங்கள் வைத்துள்ள காதலை உங்களுக்கு உணர செய்யக்கூடிய ஒரு தினமாக அமைப்பெறுவார். அவர் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் குடும்பத்தினருடன் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஏதாவது ஒரு சுபகாரியங்களில் கலந்து கொண்டு அதன் மூலமாக மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் காணப்படும். இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு மிகவும் ஒரு சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான ஒரு தினமாகவே அமைப்பெறுவீர்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக ஆனந்தம் உங்களுக்கு அதிகரிக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உள்ளதால் உங்களது காரியங்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். பொழுதுபோக்குகளில் நேரத்தை குறைத்துவிட்டு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு உத்தியோகத்தில் பணிபுரிவர்களாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு துறையில் நீங்கள் இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது என்பதால் நீங்கள் இன்றைய தினம் காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும் என்பதால் அந்த விஷயங்களை நீங்கள் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியும். நீங்கள் இன்றைய தினம் ஓய்வெடுக்கக்கூடாது. நீங்கள் இன்றைய தினம் பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்தால் மேக்சிமம் எல்லா காரியங்களிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் அதில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு அசைய சொத்துக்களான வீடு, மனை போன்றவற்றை வாங்கக்கூடிய அல்லது புதிதாக வீடுகள் கட்டக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாமே சிறப்பாக பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். குறிப்பாக இன்னைக்கு தொழிலில் புரியவர்களுக்கு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் ஒரு வாகன ஓட்டிகளாக இருக்கட்டும், ஒரு டிரைவர்ஸாக இருக்கட்டும், அல்லது டிராவல்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கோ நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அமையப்பெறுவீங்க. பிஸ்னஸில் மிகச்சிறந்த நல்ல லாபங்கள் உண்டுங்க. எனவே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்க இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க.
நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பணவரவை பெருக்கிக் கொள்வதற்கான நல்ல ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மேலும் இன்றைய தினம் புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சில பிரபலமானவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுகிறது. எனவே அவர்கள் சந்திப்பதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் இனிமையான ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழிலில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுகிறது. மேலும் உணவு சார்ந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல லாபகரமான நாளாக, மனமகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். பொறுமையுடன் நீங்கள் உங்களது காரியங்களில் செயல்பட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளைய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Have a wonderful day.